ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த நாள் நம்மை சூழ்ந்துள்ள சின்னஞ்சிறிய விஷயங்களையும் ரசிக்கும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. கவலைகள் என்பது துருப்பிடித்த கத்தி போல், அதை கையில் வைத்திருப்பவர்க்கே ஆபத்தை விளைவிக்கும். அதனால் மனதை கவலையில்லாமல் வைத்திருங்கள். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விருதுநகர் மாவட்டம் குச்சம்பட்டி புதூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்யவுள்ளனர். omsakthi.
நான் வந்து கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நான் வந்து வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைகுலையான இடத்துல இருந்தேன். எனக்கு நான் நான் வந்து மாலை போட்டு வந்து என் குடும்பத்துக்கு வந்து இந்தளவுக்கு நான் மேலே உயரத்துக்கு வந்திருக்கேன்னா எனக்கு மருவத்தூர் தாய் தான் எனக்கு துணை இருந்தது. அந்த அம்மானால தான் நான் இந்தளவுக்கு முன்னாடி வந்திருக்கிறேன். அதான் நான் சொல்ல வரேன். அதனால் அம்மாவை நம்பினவங்களுக்கு அம்மா கைவிடாது. எப்பவுமே அம்மா துணை இருந்து அருள் புரியுங்கிறத நான் நிரூபிக்கிறேன். அவ்வளோதான்.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.